அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தோம்னா கடலை செடி கூட ஊடு பயிராக ஒரு வீட்டு செலவுக்காக வந்து பச்சை மிளகா நட்டிருக்காங்க. இப்போது கடலை செடியில் வந்து நம்ம ஜைட்டானிக் உரங்கள் அந்த தயிர் மருந்து கொடுத்த இடத்துல வாடல் இல்லை, கொடுக்காத இடத்துல வாடல் வந்துச்சு, அதையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதே இது வந்து பச்சை மிளகாய்க்கும் தான் பாயுது. ஆனால் இதில் வாடல் செடி வந்து சாகிறது இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம கடலைக்கு கொடுக்குற டோஸ் கம்மி. நம்ம சொல்ல வர்றது என்ன காரணம், ஒவ்வொரு கிராப் டு கிராப் அந்த தயிர் மருந்தோட டோஸ் வந்து மாறும். கடலைக்குன்னா ஒன்று, தர்பூசணினா ஒன்று, தக்காளிக்குன்னா ஒன்று, இந்த மாதிரி அந்த மாறுதல் மாற்றி மாற்றி அதனோட டோஸ் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நூல் புழு அல்லது அழுகல், இது ரெண்டு தான் காரணம். இப்போ இந்த செடியை நம்ம பிடுங்கலாம். இதை பாருங்க, இதில் ஃபுல்லாக அழுகல், இதுதான் காரணம். இப்போ இந்த செடி இந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு வந்து இதை பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக அழுகல். அதே மாதிரி நூல் புழு, இதுதான் வந்து ஒரு எந்த கிராப் எடுத்துக்கிட்டாலும் வாடலுக்கு காரணம் இந்த விஷயம்தான். நம்ம இதுக்காக கொண்டுட்டு போய் நம்ம ரசாயன மருந்து நீங்கள் வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு இல்லை ரெட்டாமல் கோல்டு அப்படிங்கிற ஒரு பூஞ்சான கொல்லியை தான் நம்ம கீழே விட்டுக்கிட்டே வருவோம். ஆனால் இந்த புது வேர்கள் மறுபடியும் ரூட் வரல அப்படின்னா இந்த வாடலை நிறுத்த முடியாது, அது எந்த கிராப்பாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இப்போ வந்துட்டு இந்த இதுக்கு எந்த கெமிக்கலும் இது வரைக்கும் போகாதனால இதில் பாருங்கள், எந்த இதுலேயும் வந்து செடி வாடல் பிரச்சனைனால தான் இந்த செடி செத்துக்கிட்டு இருக்கு. இலையில பாருங்க, முறவனை அடிச்சது அப்படிங்கிறதுல இந்த செடிகளில் பாருங்க பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அவ்வளவு பூத்துக்கிட்டு இருக்கு, நல்லாவும் இருக்கு. என்ன காரணம்னா நீங்கள் ரசாயன உரங்கள் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த தான் இந்த வைரஸ், இந்த முறவனை எல்லாமே வரும். நீங்கள் எந்த அளவுக்கு அது அதே மாதிரி தக்காளியாக இருக்கட்டும் அல்லது கத்திரி, மிளகா இதுகளில் வந்து உரத்தை குறைக்காம புழுவையும் குறைக்க முடியாது, இந்த வைரஸ் பேனு இதுகளெல்லாம் குறைக்க முடியாது. அதை எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் ஒரு சின்ன ஒரு வீடியோவை அதை நான் போடுறேன். என்னதான் நம்ம போட்டாலும் ஒரு அவேர்னஸாக கிரியேட் பண்ணுறோம், அவ்வளோதான். இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது விவசாயிகள் தான் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம தொடர்ந்து நீங்கள் உரங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறப்போ வாடலும் சரி, அல்லது அதே மாதிரி இந்த பூச்சி மருந்துகளோட தேவைகள் அதிகமாக இருக்கும், நம்ம வந்து அதிக விளைச்சல் எடுக்க முடியாமல் போயிடும். அது ஒரு எடுத்துக்காட்டு, சின்ன எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு 4 பார்ல இருக்கிற செடிகளே. இப்போ இதுவே காடேகத்துக்கு போட்டிருந்தோம்னா எந்த அளவுக்கு நமக்கு நட்டங்க ஆகும் அப்படிங்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. அது இப்போ தயிர் மருந்து அப்படிங்கிறதும் கிராப் டு கிராப் மாறும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது.
அதே மாதிரி பாருங்க, இந்த இதில் முறவனை அடிச்சிருக்கிறதோ இந்த வைரஸ் பிரச்சனையும் இந்த இருக்கிற மிளகா செடியிலேயே வீடியோ கவர் பண்ணி காமிங்க. ஏதாவது பெரிய பாதிப்பு இருக்கா அல்லது பூச்சி தாக்குதல் இருக்கா, பூவு சரியாக எடுக்காமல் இருக்கான்னு பாருங்க. எல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதையும் கவர் பண்ணி காமிச்சிருங்க. இந்த வீடியோவில் காமிங்க, அப்போ தான் தெரியும். இதா இந்த செடியெல்லாம் பாருங்க, பூவு எவ்வளவு பூ எடுத்திருக்கு, காய் எவ்வளவு காய் இருக்கு. அதாவது இதில் பாருங்க, வைரஸோட தாக்குதல் பெருசாக இருக்கான்னு, முறவணி இருக்கா, இதுதான். அதே மாதிரி பாருங்க, பச்சை வந்து கரும்பச்சை இருக்காது, இளம் பச்சை நேச்சுரல் கிரீன் தான் இருக்கணும். ரசாயன உரம் போட்டு கரு கரு கருன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்காக போடுறப்ப தான் பூச்சி தாக்குதல். இப்போ இளம் பச்சை தான் இருக்குது, இப்போ பூ இல்லாமல் இருக்கா? இப்போ பாருங்க, காய் பாருங்க எவ்வளோ பெருசு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்துட்டா அது அடுத்தடுத்த செடிக்கு பரவிக்கிட்டு போகும். ஒரு செடி செத்துருச்சு அப்படின்னா அது நெமட்டோடோ அல்லது அழுகலோ அடுத்த செடியை பாதிக்கும். இப்போ நம்ம என்ன கெமிக்கல் உரம் கொடுத்தாலும் சரி அல்லது உயிரியல் உரங்கள் முதல்ல இருந்து உயிரியலில் பண்ணணும் அப்படின்னா இந்த வாடலை ஒரு 90% நம்ம தடுத்துற முடியும். ஒரு 5 to 10% 5லேருந்து 10க்கு வந்து பாதிப்புகள் வரும். ஏன்னா அது மண்ணில் இருக்கிற பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு காரணங்கள்னால. ஆனால் 90% நம்ம காப்பாற்ற முடியும். அதே சமயத்தில் ஒரு செடிக்கு ஒரு செடி பரவிக்கிட்டே போகிறது தான் நமக்கு வந்து மகசூல் இழப்பை ஏற்படுத்துறது. அதுக்கு நீங்கள் ரசாயன உரங்கள் எவ்வளவு ரசாயன உரங்களோ அல்லது ரசாயன பூச்சிக்கொல்லியோ அல்லது இதை தடுக்கிறதுக்காக வாடலை தடுக்கிறதுக்காக என்ன ரசாயன மருந்து பயன்படுத்தினாலும் இதை சரி பண்ணவே முடியாது. இது மகசூல் இழப்பு ஏற்பட்ட விவசாயிகளுக்கு புரியும். இதிலிருந்து மாறணும்னு நினைக்கிற விவசாயிகள் இந்த மாதிரி உயிரியல் உரங்களுக்கு அல்லது உயிரியல் தடுப்புக்கு போனால் மட்டும்தான் நம்ம ஒரு விளைச்சலை வந்து லாஸ் பண்ணாமல் நம்மளால் எடுக்க முடியும்.
உயிரியல்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ள பயோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ராடக்ட் பயன்படுத்துகிறாங்கல்ல. ஆனால் அது எல்லாமே பயோ ப்ராடக்ட் கிடையாது.
அதாவது பயோ ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒரு சீவீடும் பயோ தான், ஒரு என்பிகே நியூட்ரியன்ட் ஒரு லிக்விட்ல கொடுப்பாங்க, அதுவும் பயோ தான். இதில் எது பயோ அப்படிங்கிறது அந்த சீவீடு பயோ இல்லை, என்பிகேல கொடுக்குற உயிரியல் அதுதான் வந்து பயோங்கிறது வந்து உயிரியல் சார்ந்த உரங்கள் அல்லது உயிரியல். வெறும் சீவீடு பக்கெட்டு ஹியூமிக்கெல்லாம் வந்து பயோவே கிடையாது. அது ஒரு கார்பன், அது சப்போர்ட்டிவ் ப்ராடக்ட். அது தெரியாமல் விவசாயிகள் தான் நான் இதை விட்டேன், அதை நான் பயோ விட்டேன், பயோ விட்டேன் அப்படிங்கிறது. இது வந்து பயோங்கிறதையும் முதல்ல பல விவசாயிகள் புரியறதில்ல. அது உயிரியல் சார்ந்த விஷயம் மட்டும்தான் பயோ, மற்றது எல்லாம் அது பயோ கிடையாது. ஒரு ஹியூமிக்கோ சீவீடெல்லாம் பயோ கிடையாது, அது கார்பன் சார்ந்த பொருள். பயோ அப்படிங்கிறது உயிரியல். அப்போ என்னென்னா பாக்டீரியாஸ், பூஞ்சானங்கள், நல்லது செய்கிற பாக்டீரியா, நல்லது செய்கிற பூஞ்சானம், ட்ரைகோடர்மா, பேசிலோமைசஸ், இதுக்கு தான் உயிரியல். அது ரெண்டுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. அது பல விவசாயிகள் இன்னும் புரிதல் இல்லை.
சில பேர் அதெல்லாம் பயன்படுத்தி இந்த எங்களுக்கு பெரிய ஈல்டு வரலன்னு சொல்கிறாங்க.
அதை பயன்படுத்தக்கூடிய முறைகள்னு ஒன்று இருக்குது. அந்த பயன்படுத்துகிற முறைகளில் வந்து சரியான முறைகளை பண்ணுறப்போ உயிரியல் இப்போ நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறதா, அதில் எடுக்கக்கூடிய ரிசல்ட்டை எந்த ரசாயன மருந்துனாலேயோ ரசாயன உரங்கள்னாலேயோ எடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து நல்ல உரமாக இருக்கணும். நல்ல ஒரு பூஞ்சானமோ அல்லது இந்த சூடோமோனாசோ விரிடி பேஸ்லோ இது மாதிரி இருக்கிற ப்ரப்பக்யூர் லெவல்ஸ்னு ஒன்று இருக்குது. அது கம்பெனி ஒவ்வொரு கம்பெனிக்கு கம்பெனி மாறும். அந்த தரத்தை பொறுத்து தான் நம்மளோட ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனலில் வந்து இதை பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு வர்றோம். அதை பார்க்குறப்போ உங்களுக்கு உயிரியல்னா என்ன, பயோ என்ன, ரசாயனத்தினால ஏன் தோக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம், போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.